சபையில் வைத்து நிர்மலா சொன்ன ஒரு கேள்வி, முதல்வர் வரை சென்ற விஷயம். தேர்தலுக்கு பிறகு பாராளுமன்றம் கடந்த வாரம் முதல் முறையாக கூடியது. பாராளுமன்ற தேர்தலில் வென்ற எம்பிக்கள் பதவியேற்றுக் கொண்ட நிலையில் தொடர்ந்து ஜனாதிபதி திரௌபதி முர்மு நாடாளுமன்றத்தில் உரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து ஜனாதிபதி உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதம் நடைபெற்றது. அப்போது நடைபெற்ற விவாதத்தின் போது அனல் பறந்தது. பாஜக எம்பிக்கள் மற்றும் மத்திய அமைச்சர்கள் எதிர்க்கட்சியினர் கேள்விகளுக்கு வேற லெவலில் பதிலளித்து வருகிறார்கள். தமிழக எம்பி தயாநிதி மாறனை சபாநாயகர் சம்பவம் செய்தார். ராகுல் காந்தியை அனுராக் தாக்கூர் வெளுத்து வாங்கிய நிலையில் பிரதமர் மோடி ஒரே ஒரு குட்டிக்கதை கூறி எதிர்க்கட்சிகளை முழுவதுமாக முடித்துவிட்டார். nirmalasitharaman தனக்கே உரிய பாணியில் பதில்களை அளித்து வருகிறார். இந்த நிலையில் உள்ளூரில் ஓணான் பிடிக்காதவன் உடையார்பாளையம் போய் உடும்பு பிடிப்பான் என்று நம்ம ஊர் பக்கம் ஒரு பழமொழி சொல்வார்கள். அதற்கேற்றாற்போல் பாராளுமன்றத்தில் நடந்து கொண்டார் thirumavalavan. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கருணாபுரம் பகுதியில் மெத்தனால் கலந்த கள்ளச்சாராயத்தை குடித்த 65 பேர் வரை உயிரிழந்த சம்பவம் இந்திய அளவில் அதிர்ச்சியை உண்டாக்கியது. இதனைத் தொடர்ந்து தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும் என்றும் கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும் எனவும் கோரிக்கைகள் தீவிரமாக எழுந்துள்ளன. ஆனால் தற்போது மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டிய சூழல் எழவில்லை என்று அமைச்சர் முத்துசாமி தெரிவித்தார். அதே சமயம் தமிழகத்தை தாண்டி நாடு முழுவதும் மதுவிலக்கு கொண்டுவர வேண்டும் என்ற கோரிக்கையை விசிக தலைவர் thirumavalavan முன்வைத்தார். இந்த சூழலில் மக்களவையில் குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் விவாதத்தின் மீது பேசிய thirumavalavan, நாடு முழுவதும் பூரண மதுவிலக்கை அமல்படுத்த மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் thirumavalavan லோக்சபாவில் பேசியதற்கு பதிலளித்த மத்திய நிதியமைச்சர் nirmalasitharaman, இதுகுறித்து தமிழக முதல்வர் ஸ்டாலினிடம் சொல்லுங்கள் என தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவித்து விடுதலை சிறுத்தைகள் தலைவரும் சிதம்பரம் தொகுதி எம்பியுமான thirumavalavan நேற்று பேசினார். அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 47இல் நாடு முழுவதும் போதைப்பொருள் சாராயத்தை முழுமையாக ஒழிக்க உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் நாட்டில் பொது சிவில் சட்டம் கொண்டுவர முயற்சி செய்யும் மத்திய அரசு மது ஒழிப்பை பற்றி கண்டுகொள்ளவில்லை. இந்திய அளவில் இளம் தலைமுறையினர் பாழாகி வருவதை எண்ணி வேதனை அடைகிறேன். மத்திய அரசுக்கு இந்த வேதனை இருக்கிறதா என்று தெரியவில்லை. போதைப் பொருள் குறிப்பிட்ட மாநிலங்களில் மட்டுமின்றி நாடு முழுவதும் தாராளமாக கிடைக்கின்றன. கள்ளச்சாராயமும் காய்ச்சி விற்கப்படுகிறது. ஆகவே இந்திய அளவில் பூரண மதுவிலக்கை மத்திய அரசு அமல்படுத்த வேண்டும் என்று தெரிவித்தார். இதற்கு பதிலளித்து பேசிய மத்திய நிதியமைச்சர் nirmalasitharaman கூறியதாவது: தேசிய அளவில் போதைப்பொருள் ஒழிப்பு மற்றும் மதுவிலக்கு கொண்டுவர வேண்டும் என வலியுறுத்துவதை வரவேற்கிறேன். ஆனால் thirumavalavan கூட்டணிக்கு தலைமை தாங்கும் திமுக தான் தமிழகத்தை ஆள்கிறது. அங்கேதான் கள்ளச்சாராயம் அருந்தி 65 பேர் சமீபத்தில் உயிரிழந்துள்ளனர். பாராளுமன்றத்திற்கு வந்து மத்திய அரசுக்கு அறிவுரை வழங்குவதற்கு முன் தமிழக முதல்வருக்கு வழங்குங்கள். போதைப் பொருட்கள் நடமாட்டம் தமிழகத்தில்தான் அதிகம் உள்ளது. இவ்வாறு அவர் கூறினார். இதை சற்றும் எதிர்பார்க்காத திருமா மற்றும் திமுகவினர் அதிர்ச்சியடைந்தனர். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.